ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
முத்தமிழறிஞர் கலைஞரும்,
முத்தமிழ் அறிஞர் கலைஞரும்,
இனமான பேராசிரியரும்,
இனமான பேராசிரியரும்,
முரசொலி மாறனும்,
முரசொலி மாறனும்,
கட்டி காத்த கழகத்தை,
கட்டி காத்த கழகத்தை,
கட்டி காத்த கழகத்தை,
கட்டி காத்த கழகத்தை,
கழக தலைவர் தளபதி தலைமையில்,
கழக தலைவர் தளபதி தலைமையில்
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
கழக தலைவர் தளபதி தலைமையில்
கழக தலைவர் தளபதி தலைமையில்
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
மா மன்னன் உதயநிதி ஸ்டாலின்,
மா மன்னன் உதயநிதி ஸ்டாலின்,
மா மன்னன் உதயநிதி தலைமையில்,
மா மன்னன் உதயநிதி தலைமையில்
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
தந்தை பெரியாரின் புகழ் தந்தை பெரியாரின் புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ் முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ் இனமான பேராசிரியரின் புகழ் இனமான பேராசிரியரின் புகழ் அண்ணன் முரசொலி மாறனின் புகழ் அண்ணன் முரசொலி மாறனின் புகழ் கழக தலைவர் தளபதி, கழக தலைவர்.
ஓங்குக, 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 ஓங்குக. வாழ்க!